ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் மீதான நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதம், இந்த டிசம்பர் மாதம், இந்த பண்டிகை மாதத்திற்குள்ளாக அடியெடுத்து வைத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆமீன். மீண்டுமாக பக்கத்தில் இருக்கிறவங்க கை கொடுத்து சொல்லுங்க, happy Christmas and happy new year என்று சொல்லி உங்களுடைய வாழ்த்துக்களை, உங்களுடைய மகிழ்ச்சிகளை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நாம் ஒரு பண்டிகை மாதத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். கடந்த மாதங்கள் முழுவதும் நம்முடைய ஆண்டவர் நம்மை கண்மணி போல நம்மை பாதுகாத்தார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து இந்த புதிய மாதத்திலும் கூட இந்த 1ஆம் தேதி இந்த காலை நேரத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே நம்மை அவர் நிற்க வைத்திருக்கிறார். ஆமேன். இது யார் அநேக ஜனங்களுக்கு இந்த கிருபை இல்லை, ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் இப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் செய்திருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிப்போம். இந்த மாதத்திற்கென்று தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை ஒருவர் நீங்கள் சத்தமாக இந்த காலை நேரத்தில் நீங்கள் வாசியுங்கள்.
இருளில் நடக்கிற ஜனங்கள்
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில்
மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது.
ஆமேன், ஹல்லேலூயா. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவரை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வசனத்தை, ஒரு தீர்க்க தரிசனம் ஒரு வார்த்தையை எழுதி வைக்கிறார். எப்படி எழுதி வைக்கிறார்னா, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. முதலாவதா நாம் பார்க்கும் பொழுது இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். எதனால இவர் இப்படி எழுதணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திற்கும் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்திற்கும் கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் கேப். எத்தனை வருஷம்? 700 ஆண்டுகள் இடைவெளி. ஆண்டவர் பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அநேக வசனங்களை இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி எழுதி வைக்கிறார். சமாதானத்தின் பிரபு, சமாதான காரணர், இஸ்ரவேலின் விடிவெள்ளி என்று பல இடத்திலே ஆண்டவருடைய இந்த பிறப்பை குறித்து நாம் பார்க்கலாம். மல்கியாக்கும் மத்தேயுக்கும் இடப்பட்ட காலம் 400 ஆண்டுகள். இந்த 400 ஆண்டுகள் உலகம் முழுவதும் இருள் காணப்பட்டது. என்ன நடந்ததுன்னே யாருக்கும் தெரியல. ஆண்டவர் வருவாரா வரமாட்டாரான்னு சொல்லி பல ஜனங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்கள், பல ஜனங்களுடைய வாழ்க்கையில சந்தேகங்கள், பல ஜனங்களுடைய வாழ்க்கையில பல விதமான தாறுமாறான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் ஆண்டவர் பிறக்கிறார். ஆமென். இந்த இருளில் இருக்கிற ஜனங்கள் இந்த 400 ஆண்டு காலத்திற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காலம் சொல்லுவாங்க? இருண்ட காலம். இந்த மல்கியாவுக்கும் இந்த மத்தேயுக்கும் இடைப்பட்ட காலம். ஜனங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஆண்டவர் பிறப்பார் என்று தெரியும், ஆனா எப்போ பிறப்பாரு, எங்க பிறப்பாரு, எப்படி பிறப்பாருன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியவே இல்லை. இதற்காக ஆண்டவர் பிறக்க வேண்டும் சொல்லி அந்த நாட்டிலே வசித்த ஜனங்கள், பெத்லகேமில் இருந்த ஜனங்கள், எருசலேமில் இருந்த ஜனங்கள், அநேக வாலிப கன்னிகைகள் என்ன செய்தாங்க அப்படின்னா, திருமணமே ஆகாம தன்னுடைய வாழ்க்கையவே ஆண்டவருக்காக அர்ப்பணித்திருந்தார்கள். ஆண்டவர் எனக்குள்ள பிறக்கணும், ஆண்டவர் எனக்குள்ள வரணும் என்று சொல்லி அநேகர் இந்த 400 ஆண்டு காலமாக சரி இப்போ வந்துருவாரு அப்போ வந்துருவாருன்ட்டு வெயிட் பண்ணி கொண்டே இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் தான் இந்த உலகத்தில் வர வேண்டும் என்பதற்காக மரியாளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆமென். நான் யோசிச்சேன், இந்த ஏன் இத்தனை பேர் இருந்தாங்க அந்த உலகத்துல, இந்த மரியாளை எதுக்கு ஆண்டவர் தெரிந்து கொள்ள வேண்டும்? அவருடைய இந்த உலகத்துல தன்னுடைய அந்த மனு உரு கொள்ளுவதற்கு, மனிதனாக பிறப்பதற்கு எதற்காக மரியாளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது, மரியாள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை என்று அர்த்தம். என்ன நிறைந்த வாழ்க்கை? கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை. அதுதான் அந்த பேருக்குடைய அர்த்தம். ஒரு இருள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை கண்ணீர் நிறைந்ததா இருந்தது. அப்படிப்பட்ட கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையில் உள்ள ஒரு மகளிடத்திலே ஆண்டவர் வந்து உதயமாகிறார். ஆமேன். இன்று உங்களுடைய வாழ்க்கை ஒரு கண்ணீர் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். இருண்ட ஒரு காலத்திலே நீங்கள் இருக்கலாம். அப்படி இருண்ட நிலையில இருக்கிற, அப்படி கண்ணீரில் இருக்கிற உங்களிடத்துல தான் ஆண்டவர் பிறக்க போகிறார். ஆமேன். உங்களுடைய இருளை ஆண்டவர் வெளிச்சமாக்கும்படியாக, உங்களுடைய மனக்கண்களை தேவன் திறக்கும்படியாக, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்கும்படியாக இதோ ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்கள் இருதயத்தில் பிறந்திருக்கிறார். ஆமேன். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்கள் இருளை இந்த காலை நேரத்தில் என் ஆண்டவர் வெளிச்சமாக மாற்றுவார். ஆமேன். மரண இருளின் தேசத்தில் குடியிருந்தவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. 400 ஆண்டுகள் இருட்டிலையும் பாவத்திலையும் சாபத்திலையும் என்ன நடக்குன்னு சொல்லி தெரியாம குழம்பி போய் இருந்த அந்த ஜனங்களுடைய தேசத்தின் மீது பிரகாசம் உதித்தது. ஆமேன். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க குடும்பத்தின் மீது ஆண்டவருடைய பிரகாசம் உதிக்க போகிறது. ஆமேன். இங்க தேசம் அப்படி இருக்குது. தேசம் அப்படின்னா நேஷன் அப்படின்னு அர்த்தம். நீங்க, உங்க சந்ததி, உங்களுடைய தலைமுறைகள் இன்னும் கர்த்தரை அறியாம இருக்கலாம். உங்க குடும்பத்துல இன்னும் நிறைய பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம். ஆனா உங்களுக்கெல்லாம் நான் ஒரு நற்செய்தி சொல்றேன், உங்களுடைய குடும்பத்தின் மீது ஆண்டவருடைய வெளிச்சம் நிச்சயமாகவே உதிக்கும். ஆமேன். கரங்களை தட்டி நாம் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கரங்களை தட்டி நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்திற்குள்ளே வருவதற்கு முன்பாக பல இடத்திலே அவர் பிறப்பார், அவர் நிச்சயமாகவே பிறப்பார் என்று சொல்லி பல இடங்களில் நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை ஒருவர் நீங்கள் வாசியுங்கள். ஆதியாகமம் 1:3.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
ஆமென்.
வெளிச்சம் உண்டாயிற்று.
வெளிச்சம் உண்டாயிட்டு. இங்கே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த உலகத்தில் முதலாவது என்ன சொல்றாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்கிறாரு. என்ன ஆகுது? வெளிச்சம் உண்டாகுது. ஆண்டவர் இந்த உலகத்திலே முதலாவது தேவன் உண்டாக்கினது வெளிச்சம் உண்டாக கடவுது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட வெளிச்சத்தை தருவார். ஆமென். இந்த மாதமே ஒரு வெளிச்சத்தின் மாதம். கடந்த 11 மாதங்கள் பல இருளின் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், பல பிரச்சனைகளின் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில தான் ஆண்டவர் ஒரு கிரேட் லைட்டை வச்சிருக்கிறார். ஆமென். ஒரு ஒளியுள்ள பிரகாசத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஒரு ஒளியுள்ள வாழ்க்கைகளை தேவன் வைத்திருக்கிறார். ஒரு மகிமையின் பாதையை தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் நினையாத ஒரு வெளிச்சத்தின் பாதையை வைத்திருக்கலாம். அல்லது நீங்கள் 11 மாதங்கள் கடந்த வருடங்கள் முழுவதுமாக நீங்கள் இருளிலே தத்தி தத்தி தடிமாறி விழுந்து எந்திரித்து விழுந்து எந்திரித்து நீங்கள் நடந்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக ஒரு வெளிச்சத்தை தேவன் வைக்கிறார். ஆமென். அது ஒரு சுடரொளி பட்டயமாக நீங்கள் போக வேண்டிய அந்த டெஸ்டினேஷனை, நீங்கள் கடந்து போக வேண்டிய அந்த இலக்கை உங்களுக்கு சரியாக காண்பிக்கும். யோபு 29ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். யோபு 29:3 ஒருவர் வாசியுங்கள்.
அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது.
ஆமென். ஆமென். ஆமென்.
அவர் அருளின வெளிச்சத்தினால்.
இருளை கடந்து போனேன். இங்க யோபு சொல்றாரு, அவர் வாழ்க்கையில பல வகையான நெருக்கடிகள், எல்லாமே இழந்து போன ஒரு நிலை. ஆனா அப்படிப்பட்ட நிலையில யோபு சொல்றாரு, யோபு 29:3, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று சொல்லி, இருளை கடந்து போவேன் அல்ல, இருளை கடந்து போனேன். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற இருளை நீங்கள் நிச்சயமாக கடந்து போவீர்கள். நிச்சயமாக கடந்து சென்று உங்களை தேவன் வெளிச்சத்திலே கொண்டு நிறுத்துவார். இந்த யோபுனுடைய வாழ்க்கையில தேவன் அப்படியே செய்தார். அவனுடைய வாழ்க்கை முதல்ல இருந்ததை பார்க்கிலும் ஆண்டவருடைய வெளிச்சம் அவனுக்கு உள்ள வந்த உடனே இழந்து போனதை எல்லாம் ரெட்டிப்பாய் ஆண்டவர் திருப்பி கொடுத்தார். ஆமென். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய வெளிச்சம் உங்களுக்குள்ள வரும் பொழுது யோபுவை போல எதை நீங்கள் இழந்து போனாலும் அவர் அருளின வெளிச்சம். ஆமென். அதுதான் அந்த இயேசு கிறிஸ்து என்கிற அந்த ஒளி. அந்த இயேசு கிறிஸ்து இந்த காலை நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வரும் பொழுது இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். நீங்க எதை இழந்து போனீங்க? கடந்த 11 மாதங்கள் என்ன காரியத்தை நீங்க இழந்து போனீங்க?
சமாதானத்தை இழந்து போனீங்களா? பொருளாதாரத்தை இழந்து போனீங்களா? குடும்ப உறவுகளை நீங்க இழந்து போனீங்களா? எந்த காரியத்தை நீங்க இழந்து போனாலும் ஆண்டவர் அதை நிச்சயமாகவே ரெட்டிப்பாக தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். பல மடங்காக திரும்பி தருவார். நீங்கள் ஆண்டவர் நிமித்தமாக இழந்து போனதை எதையுமே அவர் அப்படியே விட மாட்டார். இம்மையிலும் கொடுக்கப்படும், உங்களுக்கு மறுமையிலும் கொடுக்கப்படும். ஆண்டவர் நிமித்தமாக, அவர் நிமித்தமாக நீங்கள் எதை இழந்து போனாலும் ஆண்டவர் நிச்சயமாகவே அதை வட்டியும் முதலுமாக உங்களுக்கு செட்டில் பண்ற தேவன், அதை ஆசீர்வாதமாக உங்கள் கரங்களிலே கொடுக்கிற தேவன். யோபுவினுடைய வாழ்க்கையில், அவனுடைய வாழ்க்கையில் இருள் காணப்பட்டது. ஆனால் ஆண்டவரை அவன் விடவே இல்லை. கடைசி வரைக்கும் அவன் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டான். இந்த காலை நேரத்தில் ஒரு டிசிஷன் எடுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில 11 மாதங்களும் இருள் வந்தது, ஆனால் இந்த 1ஆம் தேதியில உம்மை என் மனதாரின் இருதயத்திற்குள்ள ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற அந்த இருளை நீர் வெளிச்சமாக்கும். மத்தேயு 4:15 வாசியுங்கள்.
இருளில் இருக்கும் ஜனங்கள்
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு
மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது.
வெளிச்சம் உதித்தது.
ஹல்லேலூயா. இங்க ரெண்டு வசனமும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனமும் இந்த மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலையும் ஒரே ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும். அது என்ன டிஃபரன்ஸ்னா, ஏசாயால தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இங்க மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது மரண இருளில் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது அப்படின்னு பார்க்கிறோம். ஆமென். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு இன்னைக்கு நிறைய பேர் வெளிச்சத்தை நோக்கி ஓடுறாங்க. அப்படிதானே? புண்ணிய ஸ்தலங்களை நோக்கி ஓடுறாங்க, புண்ணிய இடங்களை நோக்கி போறாங்க. ஆனா அங்கெல்லாம் போனா அவங்களுக்கு வெளிச்சம் வருமா? நிச்சயம் வரவே வராது. ஆலயமாகி இந்த முன்னணையிலே வரும் பொழுது இங்கே இயேசுவை அவர்கள் காண்பார்கள். ஆமேன். இங்கே ஒரு வெளிச்சம் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அந்த நாளிலே முதலாவது அந்த இயேசுவின் பிறப்பு மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. என்ன கொடுக்கப்பட்டது? பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்திருக்க காண்பீர்கள். இதுதான் உங்களுக்கு அடையாளம். இந்த தேவனுடைய ஆலயத்துல ஆண்டவருடைய மகிமை இருக்கிறது, அவருடைய தாழ்மை இருக்கிறது. ஒவ்வொருடைய கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலையும் ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதற்கு என்ன அடையாளம் அப்படின்னா, முதலாவது அவர்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்று இந்த உலகத்தை சிருஷ்டித்த ஆண்டவர், இந்த அண்ட சராசரங்களை உண்டாக்கிற ஆண்டவர் தாழ்மையின் மனு உருக்கொண்டார். ஆமேன். இந்த பாவ மாம்ச சாயலை தரித்து கொண்டு அவர் இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்களை சுமக்கும்படியாக, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் இந்த உலகத்திலே வந்தார். ஆமென். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இன்னைக்கு உங்க திசை ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி போலாம். நீங்க ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பக்கம் போய் எனக்கு இந்த வழியில எனக்கு வெளிச்சம் வந்துராதா, இந்த பாதையில எனக்கு வெளிச்சம் வந்துராதா, இந்த வேலையில எனக்கு ஒரு வெளிச்சம் வந்துராதா, இந்த ஜனத்தின் மூலமாக எனக்கு ஒரு வெளிச்சம் வந்துராதா என்று சொல்லி ஓடலாம். ஒருவேளை உங்களுக்கு வராம இருக்கலாம், இருளாய் காணப்படலாம். ஆனா அப்படி திசைகளை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் அவருடைய வெளிச்சம் உங்கள் மீது உதிக்கும். ஆமென். அவருடைய வெளிச்சம் உங்கள் மீது உதிக்கும் பொழுது உங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. ஆமென். யாருடைய ஒத்தாசையும் தேவையில்லை. அவருடைய வெளிச்சத்தினாலே இந்த இருளை நீங்கள் கடந்து போவீர்கள். ஆமென். இந்த 11 மாதங்கள் பல வகையான இருள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். மரண இருள் பிடித்து அநேக நஷ்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இந்த 11வது மாதம் அப்படிப்பட்ட இருளிலிருந்து ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை விடுதலையாக்குவார். ஆமென். இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு ஒளியுள்ள கிறிஸ்துமஸ் ஆக மாறும். வருகிற புதிய ஆண்டிலே ஒரு ஒளியுள்ள பிரகாசிக்கிற ஒரு தூதர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். இப்படி இருளில் இருக்கிற உங்களை ஆண்டவர் எடுத்து அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண, அவருடைய நற்செய்தியை அநேக ஜனங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே மாற்றுவார். அந்த மேய்ப்பர்களுக்கு அந்த தூதன் வந்து அந்த ஆண்டவருடைய பிறப்பை சொல்லும் பொழுது அவன் சொல்லி முடித்த உடனே பரமசேனையின் தூதர்கள், பரமசேனையின் திரள் கூடி ஒன்றாக ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். இன்னைக்கு நீங்க ஆண்டவரை பத்தி நீங்க சொல்லி பாருங்க, அவருடைய சுவிசேஷத்தை நீங்க சொல்லி பாருங்க, ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை மகிமைப்படுத்துவார். ஆமென். நீங்க வேலை செய்கிற இடமா இருக்கலாம், நீங்க பிசினஸ் பண்ற இடமா இருக்கலாம், உங்க அக்கம் பக்கமா இருக்கலாம். அநேக ஜனங்கள் இன்னைக்கு இந்த இருளுக்குள்ளதான் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் யாரு கொண்டு வரணும் அப்படின்னா தேவ பிள்ளைகளாகிய நீங்க தான் அவங்கள கொண்டு வரணும். சொல்லுங்க, பக்கத்துல கை கொடுத்து, நம்ம தான் என்ன பண்ணணும்? பக்கத்தில் இருக்கிற ஜனங்களை கர்த்தருக்குள்ள கொண்டு வரணும். உங்களுக்குள்ளதான் அந்த ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். ஏன்னா ஆண்டவருடைய தாழ்மை, அவருடைய மகிமை உங்களுக்குள்ள இருக்கு, அவருடைய தீபம் உங்களுக்குள்ள இருக்கு. அவர் அருளின தீபத்தினாலே, அவர் அருளின வெளிச்சத்தினாலே என் இருளை நான் கடந்து போனேன். நான் மாத்திரம் கடந்து போல, அநேக இருளில் இருக்கிற ஜனங்களை இந்த வெளிச்சத்திற்குள்ளே நான் கொண்டு வருவேன். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு முடிவை இந்த காலை நேரத்தை எடுங்க. நான் மாத்திரம் ஆண்டவரை உம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னை போல எனக்கு நீ தந்த ரட்சிப்பை நான் அநேகருக்கு நான் சொல்லி இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே அநேக இருளில் இருக்கிற ஜனங்களை உன் மண்டைக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை உயர்த்துவார். ஆமேன். நீங்கள் எதை இழந்து போனாலும் ஆண்டவர் இரட்டிப்பாக திரும்ப தருகிற தேவன். மீண்டுமாக நாம் வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசித்து நாம் முடிக்க போகிறோம். எல்லாரும் நாம் சேர்ந்து வாசிக்க போகிறோம். நாம் எல்லாரும் எழுந்து நின்று நாம் வாசிப்போமா? எழுந்து நின்று நீங்கள் எவ்வளவு சத்தமாய் வாசிக்க முடியுமோ நீங்க வாசிங்க. வசனம் தான் உயிர் உள்ளது. இந்த வசனத்திற்கு ஜீவன் இருக்கிறது. நீங்கள் வசனத்தை நாவினால் அறிக்கையிடும் பொழுது அந்த நாவின் வழியாக சிந்தையிலே சென்று அது எழுதப்படுகிறது. சிந்தையில் எழுதப்பட்ட வசனம் அது தேவனுடைய கரத்தில் கொண்டு அவருடைய மகிமை வந்து தங்கும் பொழுது அதுக்கு ஒரு உயிர் வருகிறது. அதன் மூலமாக உங்களுடைய சிந்தை, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஆவிக்குரிய சிந்தையாக இந்த காலை நேரத்தில் மாறும். ஆமேன். இந்த வசனம் தான் உங்களுடைய வாழ்க்கையில இருளை வெளிச்சமாக்கும். எப்பேற்பட்ட கார் இருளா இருக்கலாம், ஆனா இந்த காலை நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை வெளிச்சமாக மாற்றுவார். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிப்போம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஹல்லேலூயா. அப்படியே நாம் கரங்களை உயர்த்தி நாம் ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரே, மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் அந்த பிரகாசம் உதித்தது. இன்றைக்கு என்னுடைய தேசத்தின் மீது, என்னுடைய குடும்பத்தின் மீது ஒரு பிரகாசம் உதிக்க வேண்டும். மரண இருளில் திசைகளில் இருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் உதித்தது. இன்று பல திசைகளை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் உங்களுக்கு ஒரு வெளிச்சமும் காண முடியலையா? இன்று ஆண்டவருடைய திசைக்கு நீங்கள் ஓடி வாருங்கள். நிச்சயமாகவே ஒரு வெளிச்சம் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. எங்களை அதிக அதிகமாக அவருடன் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான மகிமையான ஏசப்பா, இந்த 12வது மாதமப்பா, இந்த முதல் 1ஆம் தேதி இந்த அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்க அப்பா எங்களை ஒரு சிலராக எங்களை அழைத்து வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இந்த நல்ல ஆண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நீர் கொடுத்த அப்பா வாக்குத்தத்தம் அப்பா, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்ததப்பா. அதே போல் இந்த நாட்களில் ஆண்டவரே அப்பா, அநேக ஜனங்கள் அநேக விதத்தில் அப்பா எங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வராதா, எங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு வராதா என்று சொல்லி அப்பா அநேக இடங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்காங்கப்பா. ஆனால் உம்முடைய பாதத்தில் ஆண்டவரே, மரியாளை போல உம்முடைய பாதத்தில் அப்பா நல்ல பங்கை தேர்ந்தெடுக்கக்கூடிய உம்முடைய ஆலயமாகிய உம்முடைய பாதத்தில் நாங்கள் நிற்கும் பொழுது அப்பா பெரிய வெளிச்சத்தை நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் அப்பா. எங்களுக்கு மாத்திரம் அல்லப்பா, எங்களை கொண்டு ஆண்டவரே அப்பா, எங்கள் சபைக்கு மாத்திரம் அல்ல ஆண்டவரே அப்பா, தகப்பனே அநேக ஜனங்களுக்கு, உம்மை அறியாத ஜனங்களுக்கு ஆண்டவரே அப்பா தகப்பனை, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி நீரப்பா. நாங்கள் பாவியாக இருக்கையில் எங்களை நீர் எப்படி ரட்சித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றி ஆண்டவரை அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீர் வைத்தீரோ, அதே போல் ஆண்டவரை அப்பா இன்னும் அநேக ஜனங்கள், இருளில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரையும் நீங்கள் ரட்சிப்புக்குள்ளாக நீர் அழைத்து வரப்போகிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அதற்கு நீர் எங்களே அப்பா ஒரு கருவியாக நீங்கள் பயன்படுத்த போகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வல்லமையுடர் எனக்கு மகிமையானதை செய்தார் என்று மரியாள் சொன்னது போல ஒவ்வொருவரும் ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியம் எனக்கு நடக்காதா, எப்பொழுது நடக்கும் என்று ஏங்கி கொண்டிருக்கிற காரியங்கள்ல ஆண்டவரே பிள்ளைகள் ஆச்சரியப்பட்டு பிரமிக்கத்தக்க அவங்களை இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக அப்பா மேய்ப்பர்களை பார்த்து ஆண்டவரே தூதர்களை நீர் அனுப்பி அப்பா இதோ பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த நாட்கள் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா புதிய ஒரு நற்செய்தியின் அனுபவங்களை அப்பா ஆசீர்வாதங்களை சம்பூர்ணமாக இந்த 12வது மாதத்தில் நீர் கொடுத்து புதிய ஆண்டில் பிள்ளைகள் மனமகிழ்ச்சியோடு காலடி எடுத்து வைக்க நீர் உதவி செய்ய போகிற தயவுக்காக உமக்கு கோடி கோடி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. திருமண காரியமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும் அப்பா, கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு வீடு இல்லையே, ஒரு நல்ல ஒரு வாகனம் இல்லையே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பாப சாபங்கள் மறையவில்லையே என்று சொல்லி கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா அந்த நாளில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அப்பா ஒரு நற்செய்தியின் மாதமாக இந்த மாதத்தை நீர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நடக்கிறதான ஆராதனைகளை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. உலகம் முழுவதும் நடக்கிறதான அந்த கிறிஸ்துமஸ் ஆராதனை, நியூ இயர் ஆராதனை அப்பா தகப்பனே, கேரல் சர்வீஸ் எல்லாவற்றிலும் உம்முடைய மகிமை, உம்முடைய பிரசன்னம், பாதுகாப்பு ஒவ்வொருவருக்கும் தங்கியிருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கிளைமேட்டு காரணமாக அநேக பிள்ளைகளுக்கு அப்பா அநேக பலகீனத்தில் இருக்காங்கப்பா. சிறியோர், பெரியோர், வாலிபர்கள், முதியவர்கள் எல்லாருக்கும் இந்த நாளில் ஒரு பரிபூர்ண விடுதலையை, பரிபூர்ண ஒரு சுகத்தை கொடுங்கப்பா. சளி, காய்ச்சல் என்று அநேக பிள்ளைகள் இந்த நாளில் ஆண்டவரே அப்பா பலகீனத்தில் இருந்து கொண்டு இருக்காங்கப்பா. தகப்பனே, உன் பலகீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீங்களப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிள்ளைகளும் மீதும் உம்முடைய ஆணி பாய்ந்த வல்லமுள்ள கரத்தை வைத்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய வல்லமை கடந்து செல்லும்படியாய் செபிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலனுண்டு என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து நீர் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இணையற்ற இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களும் இந்த காலை நேரத்திலே இந்த 1ஆம் தேதி இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களும் ஆண்டவருடைய வருகை பரியந்தம் என்றென்றும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, லேலூயா. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா இருளையும் ஆண்டவர் வெளிச்சமாக மாற்றுவார். ஆமேன். இந்த மாதம் ஒரு வெளிச்சத்தின் மாதம். இப்படிப்பட்ட மாதத்திற்குள்ளே கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். Thank you. God bless you.